நீங்கள் அனைவர்களும் சந்தோஷத்தோடு அம்மையாருடைய ஆடைகளை எடுத்து கதையாக இருப்பதை கண்கள கண்குளர காட்ட வேண்டும். நாங்கள் எல்லோரும் உனக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்று சொல்லி கை தட்டி இந்த அம்மையாரை வணங்கி அந்த ஆடையை இழுக்க எனக்கு ஆதரவு கொடுத்தால் நான் அம்மையாருடைய ஆடையை இழுக்கிறேன். உங்கள் அனைவருக்கு சம்மதம் என்றால் எனக்கு பேராதரவு கொடுங்கள். மக்கள்
எனக்காரிகோ
<laughs> கோயிந்தா, எந்த கோயிந்தா வர போறான்? எந்த கோயிந்தா காணுமே. ஆஹா, எந்த குடும்பம் நீ போய் குடி முருகா. பசங்க யாரும் ஒரு ஆள் பிடிக்காம பாவம், அந்த அம்மா ஒண்ணு பிடிக்கும். ஆஹா, அம்மையே, கல்களை நட்டுவிட்டு கடவுள் என்ற வா ஆண்டவா என்றா வரப்போகிறதா? நான் யார்? வீர துச்சோதனன், பேரரச துரியோதன் தம்பி. இதோ பார், உன்னுடைய ஆடைகளை இருக்கின்ற போது எந்த கடவுள் வருகிறான பார்க்கிறேன். பாஞ்சாலி, என் அண்ணா சந்தோஷப்பட வேண்டும், என் மானம் கெட வேண்டும். இப்ப பார், இதோ சபா சபா சபா.
கோவிந்தா.
என்னடா இது, எங்கடாவது வருது? ஏ வம்புக்காரா, வம்புக்காரா, என்ன இது? இழுக்க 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 வந்து அப்பா.
மாயவரே வைகுந்தே.
ஹரிகரி கோவிந்தா லத்தா முகுந்தா கண்ணா கமல கண்ணா சேசதயனா ரிச்சி கேசவா யாதவா மாதவா ஏனே ஏனே கட்டி உண்டவா ஏனே பாண்டவர் தூதா பாரதமாயா பத்தவதாரா கோவிந்தா உன் தங்கையானவள் நான் அவமானப்படுவது நீதியோ என்ன?
எந்த ஆண்டவர் வருகிறார் பார்க்கிறேன். யாய் பங்காளி என்னடா இது ஆச்சரியம்?
யா
என்னடா கலர் கலரா வருது?
ஆமா, நீ இழுக்க இழுக்க ரீல் கலர் கலரா வருது.
டேய், எங்களுடைய மனைவிலாம் அந்த மாதிரி கலர் கட்டியிருந்தாங்களே.
என்ன கதியோ யாருக்கு தெரியும், போய் பார்த்தாதான் தெரியும்.
ஏ, அவங்களும் அரண்மனை தான் இருக்கிறாங்க.
பின்ன அப்படி இங்க அப்படி வருது, நல்லா ஒண்ணு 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 அதே மாதிரி வருது.
ஏண்டா
ராணி அம்மாலாம் கட்டி இந்த மாதிரி தான் தெரியுது எனக்குள்ள.
கலர் கலரா வருது?
இன்னும் ஒண்ணுதான் இருக்க மாட்டேங்குது,
ஓஹோ, ஏண்டா?
அண்ணா கண்ணமணி
கொஞ்சம் தான்.
ஓஹோ, ஒரு சுத்து.
வண்ணா
ஓஹோ,
கோவிந்தா
ஏய், இவ்வளவு நேரம் அலைக்கடல் என்று சொல்லக்கூடிய பெருங்கடல நான் ஏத்தம் போட்டு இறைச்சிருந்தா கூட குறைச்சு விட்டு பண்ணா.
ஆமா, தண்ணி நேரம் வச்சு வச்சுக்கலாம்.
ஆமா, இந்த பாவையாளுடைய ஆடையை என்னால இருக்கவே முடியலையே.
என்னமோ வந்துட்டே இருக்குது.
இப்ப பாரா,
அவ்வளவுதான் இது கடைசி இது நிறுத்தலாம்.
ஆஹ் ஒரே சுத்துத்தான் இருக்கிறது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்
தாய் பாய்த்தாளி, இந்த ஒரு சுத்து போன உன்னுடைய மானமே போக போகிறது.
கண்ணா கோவிந்தா
அவ்வளவுதான்.
அது ஒரு சுத்து போன.
அண்ணா, ஒரே ஒரு சுத்த ஆடைதான் இருக்கிறது. மானம் போவதோடு உயிர் போவது மேல் என்று சொல்லுவார். இந்த ஒரு சுத்த ஆடை போவதோடு என் உயிர் போவதே மேல் அண்ணா. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்த கோவிந்தா கோவிந்தா, என்ன கோவிந்த வரப்போகிறா? இப்ப பார் உன் மானத்தை.
அண்ணா.
ஏய் பாஞ்சாலி, அது மட்டும் ரமேஸ்வர மானத்தை குறைக்க.
இந்த பாஞ்சாலி சபதம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்துடன் நிறைவடைகிறது. இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் திருவிழா வந்து நாடகத்தை கண்டுகளிக்கலாம் என்று சபையில் கேட்டுக்கொள்கின்றோம்.